நான் உங்கள் சரவணன். இது உங்கள் Unify Teach. வாங்க பாடத்துக்கு போகலாம். 8ஆம் வகுப்பு அறிவியல், அலகு 16, நுண்ணுயிரிகள். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பாடத்தில் நாம் கற்க இருக்கின்ற நோக்கங்கள் என்னென்ன என்பதை முதலில் பார்ப்போம். பல்வேறு வகையான நுண்ணுயிர்களை பற்றி புரிந்து கொள்ளல். அடுத்து வடிவம் மற்றும் அமைவிடத்தை பொறுத்து நுண்ணுயிர்களை வேறுபடுத்துதல். அடுத்து மருத்துவம், விவசாயம், தொழிற்சாலை மற்றும் அன்றாட வாழ்க்கையில் நுண்ணுயிர்களின் பங்கினை பற்றி அறிந்து கொள்ளுதல். அடுத்து தீங்கு தரும் நுண்ணுயிர்களின் விளைவுகள் குறித்து அறிந்து கொள்ளுதல். அடுத்து நுண்ணுயிர்கள் மற்றும் மனிதனுக்கு இடையேயான தொடர்பினை புரிந்து கொள்ளல். அடுத்து மனித உடல் நலனில் பிரியான் மற்றும் விரியானின் விளைவுகளை பற்றி அறிந்து கொள்ளல். இவைகள்தான் இந்த பாடத்தில் நம்முடைய கற்றலின் நோக்கங்களாக உள்ளன. பாடத்தின் அறிமுகம். கண்களுக்கு தெரியாத அளவிற்கு நுண்ணுயிரிகள் அளவில் மிகவும் சிறியவை. இவ்வுயிரினங்களை நுண்ணோக்கியின் உதவியினால் மட்டுமே காண இயலும். எனவே அவை நுண்ணுயிரிகள் எனப்படுகின்றன. நுண்ணுயிரிகளை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு நுண்ணுயிரியியல் எனப்படும். நுண்ணுயிரிகள் அனைத்து இடங்களிலும் காணப்படுகின்றன. அவை காற்று, நீர், அதாவது குளங்கள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் பெருங்கடல் போன்ற நீர்நிலைகள், மண் மற்றும் நம் உடலுக்கு உள்ளேயும் கூட காணப்படுகின்றன. பாதகமான சூழ்நிலைகளில் அவை செயலற்ற நிலையில் இருந்து சாதகமான சூழ்நிலையின் போது செயல்பட துவங்குகின்றன. நுண்ணுயிர்களை பற்றி 5 பிரிவுகளின் கீழ் நாம் படிக்கலாம். அவைகள் வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, ஆல்கா மற்றும் புரோட்டோசோவா. இவைகளை பற்றி இந்த பாடத்தில் மிக விரிவாக காண்போம்.
அடுத்த வீடியோவில் 16.1 வைரஸை பற்றி தெளிவாக காணலாம். இந்த வீடியோ எங்கள் சேனலில் ஆங்கிலத்திலும் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். ஒரு புதிய வீடியோவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.